ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சா? பொங்கல் லீவா எல்லாருக்கும்? எல்லாரும் ஜாலியாக பொங்கலை கொண்டாட போகிறீங்களா? பொங்கலை கொண்டாடுறதுக்கு முன்னாடி நம்ம பொங்கல்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். பொங்கலில் போகி பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு 4 பொங்கல் இருக்குது. நாம் அதை 4 நாள் கொண்டாடுவோம். அந்த பொங்கலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பொங்கல் கொண்டாடுனா இன்னும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நம்ம பொங்கலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா? முதல் பொங்கல் போகி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் மாதங்கள் உங்களுக்கு தெரியும்ல, அதில் மார்கழி மாதத்தில் கடைசி நாள் தான் போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. போகி பண்டிகை அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வீட்டை ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணும்போது நிறைய பழைய பொருள்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த பழைய பொருள்கள் எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியில் போட்டுட்டு அதை நம்ம வீட்டை விட்டு வெளியில் போட்டுடணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குப்பைகளை எல்லாம் மண்ணில் போட்டு மண்ணை கெடுக்காமல் அதை எரித்து விட்டுருவாங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டுட்டு நம்ம நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போகி பண்டிகையில் நாம் கடவுளை பிரார்த்திக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி போகி பண்டிகையை கொண்டாடுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரே மாதிரி கொண்டாடுற பண்டிகை நம்மளோட பொங்கல் பண்டிகை. அதனால் இந்த பொங்கல் பண்டிகையில் மொதல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடை சுத்தம் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அழகழகாக கோலங்களை போடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, போகி அன்னைக்கு நம்ம வீட்டில் அழகாக கோலம் சின்னதாக போட்டு மாவு, பச்சரிசி மாவு எடுத்து கோலங்கள் போட்டு சாமிக்கு கொஞ்சமாக பொங்கல் பண்ணி வச்சு எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. நல்ல விஷயங்களை கடவுள் நமக்கு அந்த வருடம் ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டாடுவாங்க. கரும்பு, பொங்கல் எல்லாத்தையும் வச்சு சூப்பராக கொண்டாடுவாங்க. போகி பண்டிகை எப்படி தெரியுமா சொல்வாங்க? பழையனை கழித்து புதியதை புகுத்தி இனிமையான போகி பொங்கலை அன்போடு உறவுகளுடன் கொண்டாடி மகிழ உளமார்ந்த பண்டிகை போகி பண்டிகை வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கா? இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களோட பொம்மைகளில் தேவையான பொம்மைகள் மட்டும் வச்சுக்கிட்டு தேவையற்ற பொம்மைகளை வெளியில் போட்டுருங்க. அதே மாதிரி நல்ல விஷயங்களை நல்லா படிக்கணும், நல்லா ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்ற நல்ல எண்ணங்களை உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு போகி பண்டிகை சூப்பராக கொண்டாடுங்க. அனைவருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள். இதே மாதிரி நம்ம தமிழரோட எல்லா பண்டிகைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Young Buddies சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.
Like, share, subscribe, Young Buddies.